வணக்கம், நான் ராம்குமார் தேவேந்திரன். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் ஐயா அவர்கள் மாணவர் தன்னார்வ குழு அப்படின்னு ஒரு இயக்கத்தை வந்து டாக்டர் ஐயாவின் நேரடி பார்வையின் மூலமாக இயக்க இருக்கிறாங்க.
சிவப்பு பச்சை கொடி, அதை நெஞ்சை நிமிர்த்தி உயர்த்தி பிடி. அரசியல் சரித்திரம் படி, உன் உரிமையை நீயே எட்டி பறி.
இந்த குழு வந்து, இந்த குழுவின் நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இளைஞர்களை அரசியல் படுத்துவதற்கும் எழுத்து பயிற்சி, பயிற்சி மட்டுமல்ல, படித்த இளைஞர்கள் சுயமாக பொருளாதார ரீதியாகவும் சுய தொழில் தொடங்குவதற்காகவும் அரசியலில் நமக்கான அதிகாரம் கிடைப்பதற்காக டாக்டர் ஐயா அவர்கள் இரவு பகல் பாராமல் இன்று வரையிலும் உழைத்து கொண்டிருக்கிறார்.
சிவப்பு பச்சை கொடி, அதை நெஞ்சை நிமிர்த்தி உயர்த்தி பிடி. அரசியல் சரித்திரம் படி, உன் உரிமையை நீயே எட்டி பறி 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 பறி.
ஸோ அவரின் கரத்தை வலுப்படுத்தவும், புதிய தமிழகம் கட்சியின் அடுத்த கட்ட நகர்வுகள், அரசியல் நகர்வுகளை வந்து
பட்டியலுடை சமத்துவம் படை, களத்தினில் குதித்தது டாக்டரின் படை.
பட்டியலுடை சமத்துவம் படை, களத்தினில் குதித்தது டாக்டரின் படை.
மக்களிடத்தில் எடுத்துரைக்கவும், நம் இளைஞர்களை வந்து நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு சிறந்த புரிதலையும் புதிய தமிழகம் கட்சியின் கொள்கைகளையும் எடுத்துரைத்து இளைஞர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய ஒரு மாநாடு போன்ற ஒரு நிகழ்வு நடத்த இருக்கிறது.
போரின படை, தாழ்வினை உடை, டாக்டரின் வழியில் கிடைத்திடும் விடை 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 விடை.
இந்த இயக்கம் என்பது நம் சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத வந்து இதன் மூலயமா தெரியப்படுத்திக்கிறேன்.
தமிழன் தமிழன் என்று சொல்லி தமிழனின் முதுகில் குத்திடுவான்.
இளைஞர்கள் புரிதலற்றவர்களுக்கு இந்த இது வந்து பயனுள்ளதாக இருக்கும்.
வடமொழி அவனே கற்றுவிட்டு உன்னை ஆண்டிடுவான்.
மற்ற மாற்று கட்சியில் இணைந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே சரி, நீங்கள் உங்களோட அரசியல் தெளிவு என்பது எங்கே இருந்தாலும் கிடைக்காது.
மையை நிரப்பும் பேனாவில் பொய்யை ஊற்றி நிரப்பிடுவான். தமிழன் உரிமையை ஒடுக்கிடவே சட்டம் எழுதிடுவான்.
அது புதிய தமிழகத்தில் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அது டாக்டர் ஐயாவால் தான் நமக்கான ஒரு அரசியல் தெளிவை ஏற்படுத்த முடியும்.
விதியெல்லாம் மாறிவிட தமிழர் தலையை நிமிர்த்திவிட சிவப்பு பச்சை கொடி, அதை நெஞ்சை நிமிர்த்தி உயர்த்தி பிடி.
நமக்கான அரசியலுக்காக இன்றளவும் 73 வயதை கடந்தும் பாடுபட்டு கொண்டிருப்பவர் டாக்டர் ஐயா அவர்கள்.
அரசியல் சரித்திரம் படி, உன் உரிமையை நீயே எட்டி பறி.
அதனால் இந்த டாக்டர் ஐயாவின் மாணவர் தன்னார்வ குழுவு வந்து அதற்கான வேலையில் இயங்கிக்கிட்டு இருக்குது. விருப்பமுள்ள இளைஞர்கள் அனைவரும் இதில் இருந்து டாக்டர் ஐயா அவர்களின் கரத்தை வலுப்படுத்த இணைந்து செயல்படுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
இந்து மதத்தினை குறை சொல்லி பகுத்தறிவென்றே கூறிடுவான். ஜாதி சண்டைகள் தூண்டி.
நன்றி, வணக்கம்.